MGR அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஆளுமை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு கல்வெட்டே சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது இந்த கல்வெட்டில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழக முதல்வர் புரட்சித் தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் ஆட்சியில் புவனகிரியில் அவதரித்த தவத்திரு ராகவேந்திர சுவாமிகள் நினைவாலயத்திற்கு அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராம வீரப்பன் அவர்களால் Superstar Rajinikanth முன்னிலையில் கலால் கைத்தறி நெசவாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு வி வி சுவாமிநாதன் தலைமையில் பதினஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அடிக்கல் நாட்டப்பட்டது. ஸோ இது வந்து எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தலைவர் Rajinikanth அவர்களோட முன்னிலையில் இந்த விழா வந்து நடந்திருக்கு. இதை எதற்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, எம்ஜிஆருக்கும் தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்தது அப்படி இப்படின்னு நிறைய கட்டுக்கதைகள் வந்து சோசியல் மீடியாக்களில் உலாவிட்டுருக்கு. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எம்ஜிஆர் அவர்களுக்கும் தலைவருக்கும் அப்படி ஒரு பிரச்சனை நடந்திருந்தது அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தலைவர் Rajinikanth அவர்களை இந்த விழாவுக்கு முன்னிலைப்படுத்த வேண்டிய அவசியம் எப்படி வரும்? இந்த ஒரு விஷயமே போதும் தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத எடுத்து காட்டுறதுக்கு.